அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை செவ்வாய்க்கிழமை அன்று முருகனை நினைத்து இந்த ஒரு நம்பரை எழுதுங்கள். ஆறு வாரத்தில் உங்களுடைய கடன் முழுவதும் தீரும்னு சொல்லியிருக்கிறேன். கடன் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நான் நிறைய பதிவுகளில் இந்த செவ்வாய்க்கிழமைகளில் நான் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இதில் நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்கக்கூடாது. கடன் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை. அதை மீறி ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது அப்படின்னா வேற எந்த வழியுமே இல்லை, இது ஒன்று தான் ஆப்ஷன் அப்படிங்கிற இருக்கிற பட்சத்தில் ரொம்ப தவிர்க்க முடியாது, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இப்போவே இந்த பணம் வந்து நம்ம வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பேரில் வாங்குங்க. இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வாங்காமல் இருப்பது தான் ரொம்ப சிறந்தது. ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமை அன்று நம்ம கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கடனை சீக்கிரமாக உங்களால் திருப்பி வந்து கொடுக்கவே முடியாது. கடன் மேலே கடன் வந்து உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு கடன் எக்காரணத்தை கொண்டும் வாங்காதீங்க. புதன்கிழமை வாங்கிக்கோங்க, இல்லாத விட்டால் திங்கட்கிழமை கூட நீங்கள் கடன் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று கடன் எக்காரணத்தை கொண்டும் வாங்கக்கூடாது. நீங்கள் அப்படி ரொம்ப நாள்பட்ட கடனாக இருக்குது, வட்டிக்கு மேலே வந்து நான் வந்து அசலுக்கு மேலே வட்டி கட்டிட்டேன், ஆனாலும் இந்த அசலை என்னால் திருப்பி கொடுக்க முடியலை, அவங்க என்னை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவங்க கிட்ட இருந்து தெரியாமல் பணம் வாங்கிட்டேன், இவ்வளோ தூரம் அவங்க வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாம போயிடுச்சு, இப்போ க கடனை வாங்கிட்டு நான் கட்ட முடியாம கஷ்டப்படுவதோடு ரொம்ப அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க கூட இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய நம்பரை மட்டும் நீங்க எழுதி பாருங்களேன். உங்களுடைய கடன் பிரச்சனை ஒவ்வொன்றாக தீர்ந்து கடன் வாங்கவே கூடாத ஒரு சூழ்நிலைகள்ல நீங்க இருப்பீங்க. கண்டிப்பா இதை வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நீங்க கீழே கமெண்ட்ஸ்லயே சொல்லுவீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்குரிய நாளும் இந்த செவ்வாய்க்கிழமை தான். நீங்க வீடு மனை இந்த மாதிரி பாக்குறீங்க, வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, புதுசா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று நாம துவரம்பருப்பு தீபம் ஏற்றும் பொழுதும் நம்மளுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, பூஜைக்கு உண்டான தட்டு, ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, அதுக்கு மேல ஒரு மண் அகல் விளக்கு, நல்லெண்ணெய், நெய், இல்லைன்னா பஞ்சுத்திரி போட்டு வீட்லயே இந்த தீபத்தை ஏத்தலாம். இது எந்த தவறுமே கிடையாது. நிறைய பேர் பரிகார தீபம் வீட்டுல ஏத்த மாட்டாங்க.
ஆனா இந்த துவரம்பருப்பு தீபம் நீங்க தாராளமாக வீட்டுல வந்து ஏற்றலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தை சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க செய்யுங்க. இந்த சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மூன்று முறை வரும். செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு ஏழு டு சாரி எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று நேரங்கள் வந்து நம்மளுக்கு செவ்வாய் ஓரை நேரம். நீங்க எந்த நேரத்தை வேணாலும் தேர்வு செஞ்சுக்கோங்க. காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த மூன்று நேரத்துல நீங்க ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து கொண்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நம்மளுக்கு ஒரு மஞ்ச கலர்ல இந்த மொய்யெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, மொய் கவரு இல்லைன்னா ஆஃபீஸ் கவரு, இந்த மாதிரி நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனா அது மஞ்சள் நிறத்துல இருக்கணும், அதை குறிப்பா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இல்லைன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பேப்பரா வாங்கி ஒரு கவரா வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து இப்ப நிறைய நம்ம வீட்லயே வந்து கலர் கலரா நம்மளுக்கு பேப்பர் வாங்கிட்டு வந்து வீட்லயே நம்ம கவர்லாம் செய்யறோம். நீங்க வீட்டுல செஞ்சாலும் சரி, இல்லை செய்து வச்சிருக்கிற கவரை நீங்க வாங்கிட்டு வந்தாலும் சரி, அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து போட்டு வச்சிருங்க. போட்டு வச்சுட்டு அந்த கவருக்கு மேல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை நீங்க சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. ஆனா சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். என்ன நம்பர் அப்படின்னா எட்டு ஒன்பது ஏழு, எயிட் நைன் செவன், எட்டு ஒன்பது ஏழு அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை அந்த கவர் மேல எழுதிருங்க. எழுதிட்டு முருகப்பெருமான் கிட்ட இந்த கவரை உங்களுடைய உள்ளங்கையில வச்சுக்கோங்க. பூஜை அறையில ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. முருகா, நீதான் காப்பாத்தணும், உன்னை விட்டா எனக்கு வேறு யாரு இருக்கிறா, நீ ஒருத்தந்தான் இருக்கிற, உன்னையே உருகி மனமுருகி பிரார்த்தனை பண்றேன், நிச்சயம் எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து விட்டு என்னுடைய வாழ்க்கையில வசந்தத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு அப்படின்னு மனதார முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கவரை முருகனுடைய பாதத்திலேயே வச்சிருங்க. இரவு முழுவதும், அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் இருக்க வேண்டும். நீங்க காலையில செஞ்சாலும் சரி, நான் இரவு தான் செய்யறேன் அப்படின்னா இரவு முழுவதும் செவ்வாய்க்கிழமை நீங்க எடுக்கவே கூடாது. அந்த கவர் அப்படியே முருகப்பெருமானினுடைய பாதத்திலே இருக்கட்டும். இப்ப புதன்கிழமை காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது, நீங்க இப்ப நைட்டு நாம செஞ்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமை செஞ்ச அந்த கவரை, அதுல இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துட்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள்ல உண்டியல்ல செலுத்திடுங்க. இப்படி நீங்க எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னா ஆறு செவ்வாய்க்கிழமை நீங்க செய்யணும். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். இது கட்டாயம்ங்க. முருகன் மேல நம்பிக்கை இருப்பவர்கள் அனைவரும் இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்மளுடைய கர்ம வினையை தீர்ப்பதும், நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதும், வருமானத்தை சேர்ப்பதும், கடன் பிரச்சனையை தீர்ப்பதும் அத்தனையும் முருகப்பெருமான் தான். அப்ப அந்த முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாள்ல இதை செய்யும் பொழுது நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்துமே முற்றிலுமாக தீரும். நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனையால கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பணம் இல்லைன்னா நம்ம எவ்வளவு கேவலமா நடத்துறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா? அவங்க எல்லாருமே இந்த ஒரு நம்பரை மட்டும் நீங்க எழுதி செவ்வாய்க்கிழமையில ஆறு ரூபாய் ஒரு ரூபாய் நாணயம், இது எல்லாருக்குமே கிடைக்கக்கூடியதுதான். ஒரு ஆறு ரூபாய் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கும் இல்லைங்களா? ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரெண்டு ரூபாய் நாணயமா மூணு இருக்குது நான் வச்சுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. தாராளமா வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஆறு ரூபாய் வேண்டும், அவ்வளவுதான். அதுக்கு அடுத்து அந்த ஆறு ரூபாயையும் கொண்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆறுமுக பெருமானின் கோயில்ல போய் உண்டியல்ல செலுத்திடுங்க. இப்படி செய்யும் பொழுது முருகப்பெருமான் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை முற்றிலுமாக தீர்ப்பார். நம்மள பெரும்பாலானோர் ரொம்ப எமர்ஜென்சில கடன் வாங்கிடுறோம். ஆனா வாங்கிய கடனை அவ்வளவு ஈஸியா திருப்பி கொடுக்க முடியுதா அப்படின்னா அது கிடையாது இல்லைங்களா? இப்போவும் நம்ம கடனை வாங்கி வச்சுக்கிட்டு நிறைய பேர் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியாம நிறைய பேர் அதுக்கு ஒரு கடனை வாங்கி இஎம்ஐயை கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இருக்கிறோம். நான் சொல்வது என்னன்னா, தேவையில்லாமல் இஎம்ஐக்காக நாம வந்து பொருள் வாங்குறோம், நம்ம வீட்லயே அந்த பொருள் இருக்கணும், மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தானே, மூவாயிரம் ரூபாய் தானே, இதை நம்ம கட்ட முடியாதா அப்படின்னு வாங்கினதுல தான் நிறைய பேர் கடனாளி ஆகுறாங்க. முன்னையெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு உண்டியலை வச்சிருவாங்க, அதுல காசை சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் பொருளை வாங்குவாங்க. ஆனா இப்போ நம்ம என்ன பண்றோம், பொருளை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கடனை கட்டுறோம். இது நம்ம வட்டி மேல வட்டி போட்டு வாங்கக்கூடிய பொருள் என்னமோ பத்தாயிரம் ரூபாயா இருக்கும். நம்ம இஎம்ஐல கட்டும்போது பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டுவோம். அப்ப என்ன ஐயாயிரம் ரூபாய் நம்ம அதிகமா கொடுத்து அந்த பொருளை வாங்குறோம். இதில் பொருள் செலவு, பணச்செலவு, அதை விட அதிகம் என்ன அப்படின்னா நம்மளுடைய உழைப்பும் இதுல வீணாக போகிறது. கண்டிப்பா இந்த ஒரு முறையை நீங்க வந்து பின்பற்றி பாருங்க. ஆறு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்ய வேண்டும். இடையில பெண்கள் மாதவிடாய் காலமா இருக்கிறீங்க அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வாரத்துல இருந்து இங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். இந்த இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.